Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஓட்டு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. Salem மாநகராட்சிக்குள்ளேயே Salem ammapettai தியாகி நடேசன் தெருவுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 600 சதுரடிங்க. டோட்டல் சதுரடி 600 சதுரடிங்க. இடத்துக்கான வேல்யூ மட்டும்தான் சொல்கிறாங்க, வீட்டுக்கான காஸ்ட்டு சொல்லுங்க. இடத்துக்கான வேல்யூ மட்டும்தான் சொல்கிறாங்க. மேற்கு திசையில் இருக்குங்க. வீட்டுக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதி இருக்குங்க. வீட்டுக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு 7500 ரூபா சொல்கிறாங்க. இடத்துக்கான வேல்யூ மட்டும்தான் அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. Salem மாநகராட்சிக்குள்ளேயே Salem ammapettai தியாகி நடேசன் தெருக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதாவது ஓட்டு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. 600 சதுரடி டோட்டல் சதுரடி 600 சதுரடிங்க. மேற்கு திசைங்க. மேற்கு திசைங்க. வீட்டுக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு 7500 ரூபா சொல்கிறாங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல பாருங்க நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீட்டுக்கான வேல்யூ சொல்லுங்க, இடத்துக்கான வேல்யூ மட்டும்தான் சொல்கிறாங்க. ஒரு சதுர ரேட்டு 7500 ரூபாங்க. இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தராங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.